வணக்கம் மக்களே, sun tv யில் வெளியாகிற மூன்று முடிச்சு சீரியலில் நடிக்கிற நடிகர் சூர்யா பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவருடைய உண்மையான பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நியாஸ் கான். இவர் 1986இல் கேரளாவில் பிறந்திருக்கிறாரு. இவர் காலேஜ்லாம் முடித்ததுக்கப்புறம் நடிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அதனால நடிக்கிறதுக்கும் வந்திருக்கிறாரு. இவர் முதன் முதலாக ஹீரோவா அடைச்சுடு என்ற படத்தில் நடிச்சிருக்கிறாரு. ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகவே இல்லை. அதுக்கப்புறமா இவர் மலையாளம், கன்னடம் போன்ற மொழிகளில் உள்ள சீரியல்களில் நடிச்சிட்டு இருந்திருக்கிறாரு. அந்த டைமில் தான் இவருக்கு tamil சீரியலில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்குது. குறிப்பாக சந்தோஷ்ங்கிற பேரில் ஜீ தமிழில் ஒரு சீரியலில் நடிச்சிருக்கிறாரு. அந்த serial பேர் புது புது அர்த்தங்கள். இவர் அந்த சீரியலில் நடிக்கும்போது இவருடைய அம்மா கேரக்டரில் நடிகை தேவயானி நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா இவரும் நடிகை தேவயானியும் இணைந்து நிறைய சீரியல்கள் நடிச்சிருக்காங்க. serial நடிகர் நியாஸ் கானுக்கு 2019ஆம் ஆண்டு ஸ்ரீதேவி என்னும் பொண்ணோட திருமணம் நடந்து முடிந்தது. இவங்களுக்கு ஒரு மகனும் இருக்காங்க. இந்த மூன்று முடிச்சு சீரியலில் நியாஸ் கானோட நடிப்பு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க.